சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவன் எனக்கு முதல்ல சோறு போடு, நான் அவர் கும்பிட்டு என்ன பண்ண போகிறேன்? அப்போ அவருக்கு சோறு கொடுத்து தண்ணி கொடுத்து இளைப்பாறிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் ரத்தம் என் உடம்புல ஓடிட்டு இருக்கு. அதில் ஒரு முந்நூற்றம்பது மில்லி இன்னொருத்தருக்கு கொடுத்தா ஒரு உயிர் பிழைக்கும் அப்படின்னா இது எங்கே கொண்டு போய் விடும்னா, நான் எதை சொல்ல வரேன்னா, மீண்டும் சர்வாதிகாரம் என்கின்ற ஒரு இடத்துக்கு இது கொண்டு வந்து விட்டுரும். அப்போ சாமானியர்கள் இன்னைக்கு நம்ம கையில் ஒரு ஒரு புள்ளி வைக்கிறாங்கல்ல, இந்த இடது கையில் வைக்கக்கூடிய புள்ளி இருக்குல்ல, இந்த புள்ளி வந்து இங்கே வைக்கிற கிரீடம் மாதிரி. இதை ஒவ்வொருத்தரும் புரிய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன வேலை கிடந்தாலும் போட்டுட்டு போய் ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு
itamilthaai நேயர்களுக்கே வணக்கம். தமிழகத்தில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த குருமார்கள், துறவியர்கள், சாமியார்கள், ஆதீன கர்த்தர்கள் என பலரும் தங்களது சமயம் சார்ந்த இறை வழிபாடுகளை நடத்தியும் கருத்துக்களை பரப்பியும் சேவையாற்றி வருகின்றனர். அவ்வப்போது போலி சாமியார்களின் அட்டகாசமும் வெளிச்சத்திற்கு வருவதும் சிறைக்கு செல்வதும் உண்டு. ஆனால் இவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் நிறுவனர் திருவடிக்குடில் சாமிகள். இந்து மத துறவியாக இருந்த போதிலும் முஸ்லிம், கிறிஸ்டின் என மத பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கம் கொண்டவர். மக்களை பாதிக்கும் எந்த பிரச்சனைக்கும் போராட்ட களத்தில் நிற்பவர். மதுபானம் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் முரணான கொள்கைக்கு எதிராக குரல் கொடுப்பவர். அத்தகைய திருவடிக்குடில் சாமிகளிடம் பல்வேறு விஷயம் குறித்து itamilthaai சார்பில் பேசுவோம். நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை விட அதிகமாக சமூகம் சார்ந்த விஷயங்களை தான் அதிகமாக கையில் எடுத்திருக்கீங்க. அதிலும் குறிப்பாக தாய்ப்பாலுடைய அவசியத்தை வலியுறுத்தி பேரணி நடத்திருக்கீங்க. அதேமாரி இரத்த தானம், இரத்த தானத்துடைய அவசியத்தை முன்னிட்டு தமிழக அரசுக்கே வேண்டுகோள் விடுத்திருக்கீங்க. கோயில்களில் வந்து பிரசித்தி பெற்ற கோயில்களில் இரத்த தானம் செய்வதை ஒரு வழிபாடாக, ஒரு பிரார்த்தனையாக நிறைவேற்றுற மாதிரி வைத்தால் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பக்தர் ஒரு யூனிட் ரத்தம் கொடுத்தா கூட அது பல உயிரை கவர்ந்து பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆன்மீகத்தில் பயணிக்கக்கூடிய நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கு நிலைமையில் மக்களுக்கான தேவை என்ன? இப்போ ஒரு கொரோனா காலகட்டம் வருதுன்னா நம்மளால் அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இதான் விவேகானந்தன் சொன்னார். அதே போல் கர்ம யோகத்தையும் அவர் கற்பிச்சார். ஏன்னா தொண்டு இல்லாமல் ஆன்மீகத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. இப்போ ஒருத்தர் பசியில் இருக்கிறான், எங்கள் கோயிலில் வந்து வழிபாடு நடக்குது, கும்பேஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்குது, வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொன்னால் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவன் எனக்கு முதல்ல சோறு போடு, நான் அவர் கும்பிட்டு என்ன பண்ண போகிறேன்? அப்போ அவருக்கு சோறு கொடுத்து தண்ணி கொடுத்து இளைப்பாறிட்டு, இப்போ நீ சாப்பிட்டு இல்லை இளைப்பாறு நீ இல்லை, இது உடம்புக்கு எப்படி இருக்குது? ஆரோக்கியமாக இருக்குது. இது மாதிரி உன்னுடைய ஆன்மாக்கு இளைப்பாறுதல் ஒன்று தேவை இருக்குது, அது வாடுது, அதுக்கு நீ வந்து தண்ணீரும் சோறும் கொடுக்கணும், அதுக்கு நீ கும்பேஸ்வரர் விட்டு வா. இதுதான் அருணகிரியா சொன்னார். என்னன்னா, தாவி படர கொழுகொம்பில்லா தனிக்கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதக்கின்றது. இதுதான் ஆன்மாவுடைய நிலை. எப்படி பசியில் வாடும்போது ஒருத்தன் அப்படியே துவண்டு போகிறானோ அது போல் ஆன்மா வந்து துவண்டு போகுது இறைவனை நோக்கி, பிடிப்பு இல்லாமல். அப்போ அந்த பிடிப்பு வேணும்னா இறைவனை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் என்பதை சொன்னார்கள். ஆக எப்படி உணவு கொடுத்து விட்டு வழிபாட்டை நோக்கி அவர்களை கொண்டு போகிறோம், அதுபோல் சமூக பணிகள் என்பது அவசியம். நான் அந்த அதுபோல என்பதனால இது ஒரு வேஷமாக செய்யுங்கள், இப்படி பண்ணாதான் இங்கே வர முடியும் அப்படிங்கிறதுக்காக செய்யுங்கள், இது இயல்பில் வரணும். சக மனிதனுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா நமக்கு இந்த ரத்தம் கொதிக்கணும். அதான் சொல்லுவார், எங்கேயோ ஒரு இடத்துல பாதிப்பு அப்படின்னா ஒரு அநீதி நடக்குதுன்னா அதுக்கு எதிராக நீ இங்கே கொதித்தால் நீ என்னை சார்ந்தவன் என்று சாகு சேகுவேரை அறிவித்ததாக ஒரு செய்தி இருக்குது. இப்போ சேகுவேரை ஏன் அந்த இடத்த சொல்கிறாருன்னா, அவர் எங்கேயோ இருந்திருக்கார், நம்ம எங்கேயோ இருக்கிறோம். நோக்கம், இலக்கு என்பது ஒன்று. அதற்காக அவர் சொன்னார், யாரோ ஒருவனுக்கு ஒரு தப்பு நடக்குது, ஒரு அநீதி நடக்குதுன்னா இங்கேருந்து கொதிக்கிறோம்ல, இந்த கருத்து அது தேவை. அதுதான் சமூக பணியாக மாறுகிறது. அந்த அடிப்படையில் ஒரு தாய்ப்பால் விழிப்புணர்வாக இருக்கட்டும், அதே போல் ரத்த தான விழிப்புணர்வாக இருக்கட்டும், உடல் தானம் இப்படி இருக்கட்டும், இது எல்லாமே இந்த இடத்துலேருந்து நம்ம சொல்லும்போது சரியாக இருக்கும். இதை தான் வள்ளுவர் பாடுன்னு ஒரு பாடல் நமக்கு சொல்லும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, எலும்பை கூட பிறருக்கு கொடுப்பார்கள் என்கின்ற ஒரு உட்பொருளோடு அவர் இதை சொன்னார். இப்போ எலும்பையும் சொல்லும்போது, என்பும் சொல்லும்போது ரத்தம், கண்ணு, தாய்ப்பால், இது எல்லாம் தானம் செய்வதற்கு உரியது. இப்போ மனிதனுக்கு ஒரு வரப்பிரசாதம் இது கிடைச்சிருக்குது. ரத்தம் நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்குதுன்னா ஒரு அஞ்சு லிட்டர் ரத்தம் என் உடம்புல ஓடிட்டு இருக்குது, அதில் ஒரு முந்நூற்றம்பது மில்லி இன்னொருத்தருக்கு கொடுத்தா ஒரு உயிர் பிழைக்கும் அப்படின்னா அதை செய்யறதுல ஒரு மனுஷனுக்கு என்ன குறை வந்துட போகுது, என்ன பிரச்சனை வந்துடும்? அப்போ அதுக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்துருக்கான். ஒரு முந்நூற்றம்பது எம்எல் நீங்கள் இது உள்ளேருந்து எடுக்கும்போது ஒன்றும் ரெண்டே நாட்குள்ள, இன்னும் சொல்ல போனால் விரைவில் நீங்கள் சாதாரண உண்ற உணவிலேயே அது வந்து ஊறிடும். அப்படிங்கும்போது அதில் கொடுக்குறது என்ன பிரச்சனை? எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ அவங்களுக்கு ரத்தம் தேவைன்னு ஒருத்தர் நாடி போனேன். அப்போ எனக்கு புரிய வந்தது, ஒரு ஒரு யூனிட் ரத்தம் வந்தனால நம்ம அப்பா பொழைச்சாங்க. அதுக்கப்புறம் நான் ரத்தம் தானம் பண்ண ஆரம்பித்தேன். ஒன்று ரெண்டுல இது வரைக்கும் ஒரு பத்து தடவை ரத்தம் கொடுத்துருப்பேன். அப்போது இதை விட கொஞ்சம் ஒல்லியாக இருப்பேன். சில அன்பர் கேட்டாங்க, ஏண்டா மீனை புழிஞ்சாலாவது ரெண்டு துளி ரெண்டு துளி ரத்தம் வரும், கருவாட்டை புழிஞ்சா என்னடா வரும், நீ எங்கே ரத்த தானம் கொடுக்க போற? அப்போ சொன்னேன், இந்த உடம்புல இருந்து கூட முந்நூற்றி முந்நூற்றம்பது மில்லி கொடுக்கலாம் அப்படின்னா உங்கள் உடம்புல இருந்து ஏன் கொடுக்க முடியாது? அது ஒரு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லுது. இப்போ நமக்கு வந்து எடை நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கிறோம், வயது ஒரு அறுபது வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இது தகுதி போதுமானது. அடுத்த தகுதி உள்ளன்பு, சக மனிதன் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வந்தால் எல்லாராலையும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தேவை ஏன்னா ஒரு காலத்தில் ரத்தத்தை இன்னொருத்தர் உடம்புலேருந்து இன்னொரு உடம்புல வந்து ரத்தத்தை புகுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மருத்துவ ஃபெசிலிட்டிஸ் இல்லை அன்றைக்கு. இப்போ பாருங்களேன், கும்பாபிஷேகம் அப்படின்னா சொர்ண தானம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கல்யாணத்தை கூட நம்ம கன்னிகா தானம் தான் சொல்கிறோம். அதே போல் அந்த இடத்துல ஒரு பணம் வச்சு கொடுக்குறோம், செல்வத்தை கொடுக்குறோம், பொண்ணு வச்சு கொடுக்குறோம், பொண்ணு தானன்றோம், சொர்ண தானன்றோம், இது எல்லாம் இருக்கும். அதில் ரத்த தானம் இருக்காது. ஏன்னா அன்றைக்கு வேத காலங்களில் இது இல்லை. அப்போ ஒருவேளை ரத்த தானம் என்பது ஒன்று இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கு அது நடைமுறையில் இருந்திருக்கும். ஒரு கோயிலுடைய கும்பாபிஷேகம் பண்ணும்போது ரத்த தானம் செய்ய வேண்டும் அப்படி இந்த சிந்தனை தான் என்னை இதை நோக்கி நகர்த்துச்சு. ஆலயத்தோட சொல்லப்போனால் கும்பகோணத்தில் ஒரு கிராம தேவதை கோவில், அங்கே பலி கொடுப்பாங்க, விழா நடத்துவாங்க, அது கும்பாபிஷேகம். ரொம்ப நாளாக கிடப்பில் கிடந்தது. அன்பர்கள் வந்தாங்க, சுவாமி தெருவில் பணி ஆரம்பித்து கும்பாபிஷேகம் முடிஞ்சுது. கும்பாபிஷேகத்தப்போ அந்த அன்பர்களை கூப்பிட்டு நான் பேசுகிறேன், இந்த கோவிலில் நீங்கள் பலி கொடுக்குறீங்களே, அது உங்கள் விருப்பம், கொடுங்க, அது சரியாக தவறுங்க நீங்கள் அப்புறம் யோசிங்க, நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நீங்கள் கேட்பீங்களா சொல்லுங்கண்ணா. இந்த கும்பாபிஷேகம் யாகசாலை துவங்குறதுக்கு முத நாள் காலையில் கும்பகோணம் அரசு மருத்துவமனை ரத்த வங்கி மூலமாக ஒரு பத்து இருபது இளைஞர்கள் ரத்தம் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பயன்பாட்டுக்கு போகும். ப்ரைவேட்டு கொடுத்தா கூட ஏதோ விற்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். உங்கள் நம்மளை மாதிரி ஏழை பழங்களுக்கு அது பயன்பட போகுது. நீங்கள் வேணால் அவங்கள்ட்ட போய் நேரடியாக பேசுங்க, அவங்களுக்கு விளக்குவாங்க, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவங்க நிவர்த்தி பண்ணுவாங்க. அப்புறம் இவங்க போய் பேசினாங்க. இவங்களுக்கு எழுந்த அந்த சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி யார் வேணால் ரத்த தானம் பண்ணனா அதுக்கான தகுதிகள் இதெல்லாம் சொல்லி அந்த இடத்துல போய் பேசினோம். ஒரு இருபத்தஞ்சி பேர் முதல் நாள் அந்த யாகசாலை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் கோயில் வளாகத்திலேயே ரத்த தானம் பண்ணோம். இது பெரிய ஒரு புரட்சியாக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்பட்டது. ஏன்னா கோவிலில் ரத்த தானமா, ஏன்னா அது வந்து ரத்தம் பட்டுருச்சு அப்படின்னாலே தீட்டுன்னு சொல்லுவோம். ரத்தம் பட்டுருச்சு ஒரு இடத்துல அப்படின்னா தீட்டுன்னு சொல்லுவோம். அந்த இடம் வந்து ஏற்கனவே பலி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படி இருக்குது. அதாவது வீரன் கோவில், ஐயனார் கோவில், அந்த மாதிரி. இன்னும் ஒரு படி மேலே பார்க்க போனால் ஒரு கோயிலுக்குள்ளேயே நம்ம வழிபாடு பண்ண போகிறோம், ஒரு பழ பழச்சாறு வந்து நம்ம எடுக்கிறதுக்காக கட் பண்ணுறோம், கையில் பட்டுருச்சு, என்ன பண்ண முடியும்? அதுக்காக போய் பிராச்சித்து ஹோமம் பண்ணிட்டு இருக்க முடியாது. கையை தொடச்சிட்டு ஒரு துண்டு போட்டு கட்ட போகிறோம், அவ்வளோதான். ஸோ அது மாதிரி இது வந்து தானம். இன்னொரு உயிர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அதை பண்ணும்போது அது தியாகமாக மாறும். எப்படி நம்ம அந்த கொட்டையூர் வரலாறு, பேரண்டர் வரலாறு சொன்னோமோ அதுபோல் அது வந்து ஒரு தியாகமாக மாறும். அந்த அடிப்படையில் ரத்த தானம் தேவை, உடல் தானம் தேவை, தாய்ப்பால் தானம் இன்றைக்கி வந்து அதுவும் ஒரு மிகப்பெரிய ஃபெசிலிட்டிஸாக மாறி இருக்குது. அதுக்கும் நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த தாய்ப்பால் தானம்னு வரும்போது இது புராணத்தில் இல்லையா, இது புதுசாக பண்ணுறீங்களே, இது சாத்தியமான்னு கேட்கும். ஏன்னா முருகப்பெருமானு தன்னுடைய தாயிட்ட, அதாவது பார்வதிட்ட பால் குடிக்காமல் யார்கிட்ட பால் குடிச்சார்? கார்த்திகை பெண்கள்கிட்ட. அப்போ முருகப்பெருமானுக்கு பால் கொடுத்தது வளர்ப்பு தாய். பார்வதி பால் கொடுக்கலன்னு வரலாறு சொல்லுது. பார்வதி யாருக்கு பால் கொடுக்குறாங்க? ஞானசம்பந்தருக்கு. திருமுல்லை பாலை கிண்ணத்தில் எடுத்து பால் ஊட்டினார்கள்னு வருது. அப்போ ஞானசம்பந்தர் உமாதேவியார் கொடுத்த பால் உண்டார், முருகப்பெருமான் கார்த்திகை பெண்கள்கிட்ட பால் உண்டார். அது மட்டும் இல்லை, சிவபெருமான் பன்றி வடிவம் எடுத்து பன்றி குட்டிகளுக்கு, தாயை இழந்து வாடிய பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்தான்னு வரலாறு வருது. சிவபெருமான் ஒரு ஆண் மகன் நம்ம பார்க்குறோம், ஒரு ஆணாக இருக்க சிவபெருமான் அப்படி சொல்கிறோம். ஆனால் பரம்பொருளுக்கு ஆண் பெண் கிடையாது. அவன் இது எது எல்லாம் மற்றவன். ஆண்னு சொல்ல முடியாது, பெண்ணுன்னு சொல்ல முடியாது, மூன்றாம் பாலினம்னு சொல்ல முடியாது, எது வேணா அவன் வருவான். தாயுமானவன் திருச்சிராப்பள்ளியில் அவருக்கு பேர். அப்படிப்பட்ட சிவபெருமான் மதுரை திருவிளையாடல் சொல்லுது, தாயை இழந்து வாடிய பன்றி குட்டிகளுக்கு தான் ஒரு பெண் பன்றியாக மாறி, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண் பன்றியாக மாறி பால் கொடுத்தான். இன்றைக்கும் திருப்பரங்குன்றத்தில் அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தூண்களில் அந்த சிற்பம் இருக்குது. ரெண்டு பக்கமும் பன்றி குட்டிகளை தாங்கி பால் கொடுக்குறார். என்னுடைய உட்பொருள் என்ன? தாய்ப்பால் என்பது ஒரு உயிருக்கு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இறைவன் உணர்த்திருக்கிறான். இரண்டு ஆண்டுகளாவது குறைந்தபட்சம் தாய்மார்கள் குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும். அது குழந்தைகளுக்கான ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, ஞானத்தை வழங்கக்கூடியது என்பதை திருவிளையாடல் புராணம் சொல்கிறது.
வாக்களிப்பது கடமை என்பதை மட்டும் மத்திய மாநில அரசுகள் நாட்டு வாக்காளர்களுக்கு வலியுறுத்துறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் அதை கட்டாயமாக்கணும். கட்டாயமாக்குற போது வாக்களிக்கிற போது அவங்களுக்கு ஏதாவது சலுகை சீட்டு கொடுக்கணும், அந்த சலுகை வழங்கணும். அப்படி வழங்கினால் பெரும்பான்மையான வாக்குகள் பதிவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சாமி. இப்போ ஓட்டு போடுறதுக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா?
நான் அது லஞ்சம் அப்படிங்கிற பார்வையில் சொல்லலை, ஒரு விதமான விழிப்புணர்வு, ஒரு ஊக்கப்படுத்துதல் அப்படின்னு சொன்னோம். இப்போ என்ன என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம குழந்தையா இருக்கும்போது தேசிய கொடி ஏற்றுனா சாக்லேட் கொடுப்பாங்கிற ஒரு பதிவு பள்ளிக்கூடம் படிக்கும்போது இல்லை, இப்போ வரைக்கும் அது இருக்குது. அப்போது அந்த ஆரஞ்சு மிட்டாய்னு ஒன்று கொடுப்பாங்க, பெப்பர்மெண்ட் மிட்டாயின்ட்டு, அந்த ஞாபகம் இன்றைக்கி வருது. என்ன காரணம்னா, ஒரு துவக்கம், ஊக்கப்படுத்துதல் என்பது எப்போதும் ஒரு சின்ன புள்ளியிலிருந்து தான் துவங்கும். அந்த அடிப்படையில் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக நாடு. எப்போ நம்ம சுதந்திரம் அடைந்தோமோ, குடியரசு ஆச்சோ, அப்போ இருந்து நம்ம தேர்ந்தெடுக்கப்படுது, தேர்தல் பார்க்குறோம். அது வந்து உள்ளாட்சியாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய சட்ட சட்டமன்றமாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு நிர்வாகங்களுக்குள்ளேயும் தேர்வு தேர்தல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில வீடுகள்லேயே தேர்தல் இருக்குது. ஆமாம் ஆமாம், மதுரையில் எப்படி ஆறு மாதம் அம்பாள் ஆட்சி, ஆறு மாதம் சாமி ஆட்சி, அது மாதிரி சில குடும்பங்களில் கணவன் மனைவி வந்து தலைமை தாங்கக்கூடிய ஒரு ஆட்சியும் நடக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த தேர்வு செய்தல் என்று வரும்போது இயல்பில் அது வர்றது ஒரு பக்கம். இன்னொன்று, சில அன்பர்களுக்கு வந்து ஏனோதானோ ஒரு போக்கு, அது ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு மேம்போக்கான சிந்தனை சில பேர்ட்ட இருக்குது. ஜனநாயக நாட்டில் அந்த சிந்தனை பெருத்துருச்சுன்னா இது அடிஸ்தானம், அதாவது அதனுடைய ஃபவுண்டேஷன் வந்து ஆடி போயிடும். ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய அடித்தளமே மக்கள் தான். மக்களுடைய ஆதரவு, தேர்வு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விதமான அவர்களுடைய தன்னார்வம். இது குன்றி போயிடுச்சு அப்படின்னா, இப்போ பாருங்களேன், சினிமா தேட்டர் இங்கே எவ்வளோ இருந்தது, இப்போ எல்லா சினிமா தேட்டரும் கல்யாண மண்டபம் ஆயிருக்கு. என்ன காரணம்? வர்ற வருகை குறைஞ்சி போச்சு. சினிமா தேட்டரில் ஒளிபரப்பப்பட்ட அந்த வடிவம் மாறி வேறு ஒரு வடிவத்துக்கு வரும்போது தேட்டரில் மூடிப்பட்ட மூடப்பட்டது போல் இந்த தேர்வு செய்யக்கூடியது என்பது மக்கள்கிட்ட இயல்பிலேயே அவங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லாமல் போனால் இது எதிர்மறையான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். இது எங்கே கொண்டு போய் விடும்னா, நான் எதை சொல்ல வரேன்னா, மீண்டும் சர்வாதிகாரம் என்கின்ற ஒரு இடத்துக்கு இது கொண்டு வந்து விட்டுரும். அப்போ சாமானியர்கள் இன்னைக்கு இந்த நாட்டினுடைய பிரதமரை, இந்த நாட்டினுடைய ஒரு முதலமைச்சரை தேர்வு செய்யக்கூடிய அந்த உரிமை என்பது பறிக்கப்பட்டுரும். இது இப்போ உள்ளவங்களுக்கு தெரியல. ஓட்டு போடு ஓட்டு போடுறாங்களே, இதில் என்ன இருக்குன்னு.
உங்களுடைய உரிமை பறிபோயிடும். பாரதியார் சொன்னார்ல, நீ எல்லாரும் சாதாரண ஆளில், இந்த நாட்டினுடைய மன்னன், நீ எல்லாரும் இந்த நாட்டினுடைய மன்னர்கள்னு சொன்னார். அது அந்த உரிமையை நம்ம பறி கொடுத்துடாம இருக்கணும்னா தேர்தல் ஜனநாயகம் போற்றப்பட வேண்டும், அதனுடைய ஆதரவு பெருகணும். அப்போது நம்முடைய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு சில விஷயங்களை கடமைகளாகவும் ஒரு சில விஷயங்களாக உரிமைகளாகவும் சிலதை கட்டாயமாகவும் ஆக்கியிருக்கு. அந்த கட்டாயம் அப்படிங்கிற பட்டியலில் வாக்களிப்பது என்பது இல்லை, கடமை என்பதாக சொல்லியிருக்காங்க. அப்போ கடமைன்னா ஒரு இடத்த சுத்தமாக பாதுகாக்கணும், இது உன்னோட கடமை. இப்போ நான் டீ குடிச்சிட்டு ஒரு டம்ளரை கீழே தூக்கி போட்டு போயிட்டேன்னு வச்சுப்போம், இது போலீஸ் வந்து என்னை பிடிக்க மாட்டாங்க. ஏன் நீ டீ குடிச்ச டம்ளரை போட்ட கீழே, உடனே நான் வந்து கைது பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இதே ஒரு சிங்கப்பூர்லேயோ இல்லை ஒரு சவுதியிலையோ இருந்தீங்கன்னா உங்கள் மேலே வழக்கு தொடரப்படும். ஏன் எப்படி நீ கீழே போடலாம்? அப்போ ஒரு தேசத்தை சுத்தமாக பாதுகாக்க வேண்டும் என்பது அங்கே கட்டாயம் சட்டம். அதுபோல் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சேன். என்ன காரணம்னா, அடிப்படையில் நம்முடைய உரிமையை வந்து இழந்துடக்கூடாது. மிக குறிப்பாக சொல்லணும்னா சாமானியர்கள் இந்த நாட்டினுடைய தலைமையை முடிவு செய்யக்கூடிய உரிமையை இழந்து விடக்கூடாது என்பதற்காக சொன்னேன். நம்ம கையில் ஒரு ஒரு புள்ளி வைக்கிறாங்கல்ல, இந்த இடது கையில் வைக்கக்கூடிய புள்ளி இருக்குல்ல, இந்த புள்ளி வந்து இங்கே வைக்கிற கிரீடம் மாதிரி. இதை ஒவ்வொருத்தரும் புரிய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன வேலை கிடந்தாலும் போட்டுட்டு போய் ஓட்டு போட போயிடுவாங்க. ஆனால் இப்போ என்னென்னா, ஓட்டு போட போகிறவங்களுக்கு என்ன கிடைக்குது? எதுக்கு நம்ம ஓட்டு ஒரு நாள் லீவ் போட்டு போகிறோம், லீவ் விடுறாங்க இன்றைக்கி அரசாங்கத்தில். சரி, வெளியூரில் வேலை செய்கிறார், தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறாருன்னா விடுமுறை எடுத்துகிட்டு அவர் வந்து ஓட்டு போட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறார். ஒருவேளை அவருக்கு தேசப்பற்றுனால வரலாம், இல்லை அங்கே யார் வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு அபிமானத்தில் அவங்க வரலாம். நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, கடமை என்று சொல்லி கொண்டு வரும்போது அவர்களுக்கான சில சலுகைகள் என்று சொல்லி வரும்போது இந்த ஆர்வம் அதிகரிக்கும். இப்போ பாருங்களேன், எழுபத்தி மூணுனாங்க, அறுபத்தி ஒன்பதுனாங்க, இப்போ அதுவே டவுட்டில் போய் நிற்கிது. அது கூட கன்ஃபார்ம் தானேன்னு தெரியாத சூழலில் நிற்கிது. இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் எழுபத் அறுபத்தொம்போது சதவீதம் என்பது எவ்வளோ, எத்தனாயிரம் கோடி இங்கே செலவு பண்ணுறோம், எவ்வளவு உழைப்பு, இராணுவத்திலிருந்து ஒரு ஆசிரியர் பணி செய்கிறவங்க வரைக்கும், இன்னும் சொல்ல போனால் துப்புரவு பணியாளர்கள் வரைக்கும் அங்கே வேலை செய்கிறாங்க. இவ்வளோ பெரிய கட்டமைப்பு, ஊடகங்கள் எவ்வளவு பங்களிப்பு அதில் இருக்குது, இத்தனை நம்ம அங்கே இறக்குறோம். இதெல்லாம் நம்ம செலவு செய்து அதனுடைய ரெஸ்பான்ஸ், அதனுடைய பயன் வரும்போது குறையும் போது மனசு வலிக்குது. எனக்குன்னு இல்லை, யாரெல்லாம் இந்த தேசத்தின் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்களோ, யாரெல்லாம் ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலையும் வாக்காளருடைய வாக்களிப்பு சதவீதம் குறையும் போது கவலை இருக்குது. அப்போ இது என்ன பண்ணலான்னா, வாக்களிக்கும் போது இன்றைக்கி எப்படி நமக்கு ஒரு துண்டு சீட்டு கொடுக்குறாங்க, வாக்களிக்கும் போது உங்களுடைய அடையாள அட்டை கொடுக்குற போது உங்களுக்கு பூத் ஸ்லிப்னு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பூத் ஸ்லிப்பு மாதிரி ஓட்டு போட்டுட்டு நீங்கள் வரும்போது நீங்கள் வாக்களித்ததற்கான ஒரு அடையாளமாக இவர் இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறான்னு ஒரு அடையாள சீட்டு கொடுக்கும்போது அந்த சீட்டு யார் கையில் இருக்குதோ அவங்களுக்கு அரசு சில சலுகைகளை வழங்கும் போது முன்னுரிமை கொடுக்கலாம். நான் இதை வச்சு அவங்களுக்கு சலுகை கொடுங்கன்னு சொல்லலை, முன்னுரிமை கொடுங்க. அப்போ என்ன முன்னுரிமை? ஒரு வீடு கட்டப்படுது, இன்னொரு இடத்துல ஒரு மருத்துவ காப்பீடு வருது, இன்னொரு இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கல்வி உதவித்தொகை, இப்படி ஏதோ ஒன்று வருது அவங்க. அப்படி வரும்போது தேர்தல் வாக்களித்தவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லி வந்தால் இந்த சதவீதம் அதிகரிக்கும். மீண்டும் சொல்கிறேன், இதை நம்ம கட்டாயம்னு கொண்டு வரும்போது அதுலேயும் சில சிக்கல் இருக்குது. ஏன்னா ஜனநாயக நாட்டில் எதையும் தடாலடியாக நம்ம பண்ண முடியாது. இப்போ இதே மன்னர் ஆட்சின்னா இன்றைக்கி ஒரு உத்தரவு பிறப்பிச்சாருன்னா நாளைக்கு அது நடைமுறைக்கு வந்துடும் ஒரு சில விஷயங்களில். இப்போது இந்த ஐநூறுரூவா செல்லாது, ஆயிரம் ரூபா செல்லாதுங்கிறது ஒரே இரவு அறிவிக்கப்பட்டது, செல்லாமல் போது நம்ம அதை பார்க்குறோம். அது வேறு விஷயம், அது வேறு வடிவம். ஆனால் வாக் வாக்களித்தல் என்பது ஏற்கனவே ஒரு உரிமையாக இருக்கக்கூடியதை ஒரு கடமையாக அத்தியாவசியமாக மாற்றும்போது அதில் சிக்கல் இருக்குது. ஏன்னா வாக்களிப்பது அளிக்காத என்னுடைய விருப்பம், அது எப்படி நீங்கள் கட்டாயப்படுத்தலான்னு ஒரு கேள்வி ஒருத்தர் வந்து எழுப்பக்கூடும். நேராக சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு வழக்கு போ போடுவார். அதனால அவங்களுக்கும் அதுக்கான உரிமைகள் இருக்குது. ஆகையினால முதல்ல இதை வந்து கட்டாயம் என்பதற்கு முன்னால் சலுகைகள் அப் என்பதாக ஒரு துண்டு சீட்டு அவங்களுக்கு வாக்களித்ததற்கான அடையாளமாக கொடுத்துட்டு அந்த சீட்டு இருப்பவங்களுக்கு இந்த முன்னுரிமை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இங்கே இந்த ஒரு ஆதரவு பெருகும் என்பது என்னுடைய ஒரு நம்பிக்கை. தனிப்பட்ட ஒரு கட்சி வந்து அந்த வண்ணத்தை வந்து தங்களுடைய அடையாளமாக கிரகித்து கொள்ளும்போது, உரிமை கோரும்போது அல்லது அவர்களுக்கானதாக பார்க்கப்படும் போது இந்த பொது வெளியிலே இந்த கருத்தை சொல்ல வேண்டிய கடமை எம் போன்றோருக்கு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். இப்போ தேசிய கொடிக்கு என்ன வண்ணமோ அதே வண்ணம் இன்னொரு கட்சியினுடைய கொடியில் இருக்கும்போது அந்த கொடி என்னவா பார்ப்பாங்க? தேசிய கொடிக்கும் அந்த கட்சி கொடிக்குமான வித்தியாசம் அந்த என்ன? நம்ம கூட இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், அன்றைக்கி நடக்கிற அரசியல் ஜாதியவாதம், இந்த மதம் பெருசா அந்த மதம் பெருசா. இதுவும் நான் ஒரு நேரத்தில் போயிருக்கேன், ஏன் மதம் தான் பெருசு, என் மதம் தான் பெருசு. அப்போ அன்றைக்கி மதம் பெருசுன்னு மதம் பிடிச்சி தெரிஞ்சவன். வாய்மையே வெல்லும் தேவைதான். அந்த வாய்மை எங்கே நிலைச்சு நிற்கும்னா ஒற்றுமையில் தான் நிற்கும். எந்த ஒற்றுமையில் நிற்குன்னா ஓரிரை கோட்பாடுங்கிற ஒற்றுமையில் நிற்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இதை சொல்லி பிரிவினையை உண்டு பண்ணுறது ஒரு பக்கம் இருக்குது, இதை சொல்லி போலியான ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நான் எல்லாத்தையும் அரவணைக்கிறேன், எனக்கு எல்லாம் ஒன்று தான்.